ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ என்ன காமிக்கிறேன்னா காளான் காளான் செய்கிறத காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தக்காளி ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க பார்க்கலாம். இது பட்டை கிராம்பு சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை ஊற்றிடுவோம். எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டை கிராம்பை போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயத்தை எடுத்து போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளியை போடுறேன். இப்போ தேவையான அளவு உப்பை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மாத்திரம் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது காரமாக இருக்கும் கொஞ்சம். இப்போ இந்த காளானை எடுத்து போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பட்டர் காளான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தண்ணியே ஊற்றலை, அப்படியே அப்படியே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். அப்படியே அப்படியே வற்றி காளான் சைஸு சின்னதாக மாறிட்டுருக்கு. அது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி போடலாம், கொத்தமல்லி இப்போ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். கொத்தமல்லி போட்டால் நல்லா வாசனமாக இருக்கும். இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காளான்கிரேவி. இதை இப்படியே எடுத்துட்டோம்னா கொஞ்சம் சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காளான்கிரேவி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அப்படியே நிப்பாட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சாதத்துக்கு பரட்டி சாப்பிட்ற மாதிரி வேணும். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.